Tamil தொலைக்காட்சிகளில் சின்னத்திரை நடிகையாக விளங்கி வரும் நந்தினி myna என்று கூறினால்தான் பலருக்கு இவரை தெரியும். திருமணமாகி இன்னும் ஒரு வருடம் கூட முடிவடையாத இடத்தில் இவருடைய கணவர் விஷமருந்தி தற்கொலை செய்திருக்கின்றார். நந்தினி வெள்ளித்திரைகளிலும் பல படங்களில் நடித்திருக்கின்றார். ஒரு நாள் கூத்து, கேடி பில்லா கில்லாடி ரங்கா மற்றும் வம்சம் போன்ற திரைப்படங்களில் நடித்த இவர் சின்னத்திரையில் Saravanan Meenakshi என்ற தொடரில் நடித்து பிரபல்யமடைந்தார். இந்த தொடரில் myna என்று பெயர் கூறினாலே அனைவரும் சிரிப்பார்கள். அந்த வகையில் அனைவர் மனதிலும் இடம் பிடித்த இவருக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த சோகம் இன்றைய தினம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. இவர்களுடைய திருமணம் காதல் திருமணம். கடந்த வருடம் ஜூன் 5ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார்கள். காதலித்து 4 நாட்களில் நிச்சயதார்த்தம், திருமணம் என்று அனைத்தும் விரைவாக நிகழ்ந்தேறியது. அது மட்டுமல்லாமல் திருமணமான உடனேயே கணவர் துபாய்க்கு சென்று விட்டார். 20 நாட்களாக திருமணம் செய்து கொண்ட கணவனின் முகத்தையும் பார்க்காமல் குரலையும் கேட்காமல் 20 நாட்களாக காத்திருந்தார் myna. அதன் பின் சேர்ந்து வாழ்ந்தனர். இன்று மீண்டும் பிரிந்திருக்கின்றனர். இதற்கான காரணம் இன்னும் தெரியப்படாமல் இருக்கின்றது. சோகத்தில் ஆழ்ந்திருக்கும் மைனாவுக்கு அந்த சோகத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தியை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று எங்கள் சேனல் மூலமாக நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இதுபோன்ற உடனடி செய்திகள் மற்றும் சுவாரஸ்யமான tamil cinema செய்திகள், சூடான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.